Hello friends, welcome to Pradee's Lifestyle. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளோட vlog என்னென்னா, நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட தோட்டம் எப்படி இருந்தது, இப்போது நம்மளோட தோட்டம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய செடியெல்லாம் வளரலை. அப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்துச்சு எல்லா செடியுமே. சில செடியில் வந்து பூ விட ஸ்டார்ட் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் ரேடிஷ், கொடமிளகா அதெல்லாம் காய்ச்சிருந்தது. நம்ம என்ன அறுவடை பண்ணிட்டு போனோம்னா கீரை மட்டும்தான் அறுவடை பண்ணியிருந்தோம். இப்போ எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாமா? இதுதாங்க இப்போ நம்ம தோட்டம் வளர்ந்துருக்க ஸ்டேஜு. பார்த்தா எப்படி தெரியுது, ஏதோ காட்டுக்குள்ளே வர மாதிரி ஃபீல் இருக்குல்ல. உண்மையாகவே எனக்கு வந்து அப்படி தான் தோணுச்சு, ஏதோ காட்டுக்குள்ளே வர மாதிரி. அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு. நம்ம backyard ஃபுல்லாக வந்து அவ்வளோ புல், அதுக்கு மேலே வந்து நம்ம போட்ட பிளான்ஸ் எல்லாமே அமோகமான வளர்ச்சியை கொடுத்துருக்கு. பிளான்ஸ் மட்டும்தான் வளர்ந்துருக்கா கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம பிளான்ஸ் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு காயும் தொங்கிட்டு இருக்கு. பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் சந்தோஷப்படுற மாதிரி நீங்களும் சந்தோஷப்படுவீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். அதுக்காக தான் உங்கள் கூட இந்த க்ரோத்தை ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ட்ரல்லிஸோட அடுத்த பக்கம், அதாவது ஃபென்ஸு சைடில் இருக்கிற ட்ரல்லிஸ் இது. ஸோ அந்த ஃபென்ஸுக்கும் நம்மளோட ட்ரல்லிஸ் ஏரியாவுக்கும் நடுவில் வந்து நான் கொஞ்சமாக வழி விட்டு வச்சுருக்கேன், நம்ம நடந்து போய் காயெல்லாம் செடியெல்லாம் பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த இடமே தெரியாத அளவுக்கு கொடி எல்லாமே வந்து ஸ்ப்ரெட் ஆகி அந்த இடம் எங்கே அப்படின்னு தேடுற அளவுக்கு இருக்குங்க. இது வந்து நம்மளோட புளிச்சக்கீரை ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு வருது. இந்த ஜூன் ஜூலையில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் பீட்டல்னு ஒரு பூச்சி வருங்க. அந்த பூச்சி என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம பிளான்ஸில் இருக்கிற எல்லா லீவ்ஸையுமே சாப்பிட்டுட்டு போயிடும். இப்போ பாருங்கள், நம்மளோட புளிச்சக்கீரையை கூட ஓட்டை போட்டு வச்சுருக்கு. ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு. ஆனால் இப்போ வந்து அது எல்லாமே போயிருச்சு. அதனால் நம்ம கீரை வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. இந்த பூசணி செடியில் இருக்கிற பூவெல்லாம் பார்த்தா எனக்கு வந்து சில ஞாபகம்லாம் வந்துச்சு. என்னென்னா, எங்கள் ஊரில் வந்து மார்கழி மாதத்தில் வீட்டு வாசலில் வந்து கோலம் போட்டு நடுவில் வந்து சாணி வச்சு அதில் வந்து இந்த பூசணி பூவை வைப்பாங்க. அந்த பூசணி பூவை பார்த்ததுமே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. அதனால் சரி ஓகே, நம்ம பூ வந்து பார்த்ததும் நிறைய மெமரிஸ் வந்துச்சேன்னு பக்கத்தில் போய் பார்த்தா உள்ளே வந்து பத்து பதினஞ்சு ஹனி பீஸ் உட்காந்துட்ருக்கு. நான் அந்த ஹனி பீஸ் இருக்கிறத பார்க்காமலே நான் பாட்டுக்கு பக்கத்தில் போய் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப பயந்துட்டேன், ஆனால் எங்கே நம்மளை கொட்டிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருக்கிற எல்லா பூலையுமே ஒரு பத்து பதினஞ்சு பூச்சி வந்து உட்காந்துட்ருக்கு. நான் வந்து அவ்வளோ சர்ப்ரைஸ் ஆகிட்டேன், இந்த ஃப்ளவருக்கு வந்து இவ்வளோ ஹனிபீஸ் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜாப்பனீஸ் பீட்டில் நம்மளோட புளிச்சக்கீரையும் வெண்டைக்காய் செடியும் மட்டும்தான் சாப்பிடும்னு நினச்சேன். ஆனால் இங்கே பாருங்களேன், நம்மளோட செம்பருத்தி செடியை கூட விட்டு வைக்கலைங்க. அதோட லீஃபை கூட வந்து ஓட்டை ஓட்டையாக போட்டு வச்சிருக்கு. பாவம் அது.
சம்மரில் தான் வந்து அந்த செடியெல்லாம் வளரும், வின்டரில் வந்து வளரவே வளராது. சம்மர்லேயும் இப்படி போட்டு இந்த பூச்சியெல்லாம் வந்து இப்படி கொல்லுதே இந்த செடியேன்னு நினச்சி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இனிமே வந்து அந்த பூச்சி வராது. இதுக்கு மேலே நல்ல உரம் போட்டு நம்மளோட செடியை வந்து நல்லா வளர்க்க வேண்டியது தான். நம்ம கீரையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு போனோம்ல, அதெல்லாம் நல்லா வளர்ந்து ஃபுல்லாக சீடு வந்து வந்துருச்சு நம்மளோட கீரையில். ஸோ இதுக்கு மேலே அதை யூஸ் பண்ண முடியாது. நம்ம கட் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜ் வருதா அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் செக் பண்ணி பார்க்கணும். இந்த பக்கம் பாருங்கள், நம்மளோட புதினா செடி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. இதில் வந்து புதினா செடியில் வந்து முடக்கத்தானோட விதை எப்படி விழுந்ததுன்னே தெரியல. அதில் ரெண்டு மூணு செடி முடக்கத்தான் வந்து அப்போ தான் செடி வளர ஸ்டார்ட் பண்ணுது. சரி ஓகே, இருந்தால் இருந்துட்டு போட்டோம் நம்ம புதினா செடி கூடவே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். நம்ம புதினாவும் நான் சூப்பராக வளர்ந்துருக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பெட்டு பார்த்திங்கன்னா ட்ரெல்லிஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பெரிய பெரிய பெட்டு. ஸோ இதில் வந்து என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இங்கே பாருங்கள், நம்ம வச்ச ஒரு தக்காளி செடி கூட உருப்படியாக வரல. ஸோ என்ன ஆச்சுன்னு தெரில, அதுக்கு ஃபுல்லாக பூச்சடித்த மாதிரி ஆயிடுச்சு. நம் பட் வெண்டைக்காய் அவ்வளோ அமோகமாக வந்திருக்கு. நான் பார்த்துட்டு அவ்வளோ சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். ஏன்னா வந்து வெண்டைக்காவோட லீஃபெல்லாம் வந்து ஜாப்பனீஸ் பீட்டில் ஈஸியாக எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ அதனால் வெண்டைக்காய் வர்றதுக்கு லேட் ஆகும்னு நினச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள், நம்மளோட வெண்டைக்காயெலாம் வந்து எவ்வளோ பெருசு பெருசாக காய்ச்சிட்ருக்குன்னு. நம்மளோட தக்காளி செடிக்கு வந்து பாதுகாப்பாக சாமந்தி செடி வச்சேன். பார்த்தீங்கன்னா சாமந்தி செடி அவ்வளோ அமோகமாக வந்திருக்கு. நம்மளோட தக்காளி செடி வந்து நல்லாவே வரல. எல்லாமே வந்து குச்சி குச்சியாக வந்து பூச்சடித்த மாதிரி நிற்கிது. ஸோ அதுக்கு இனிமேல் நான் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். கண்டிப்பாக நான் ட்ரீட்மெண்ட் பார்த்து அது சரியாயிருச்சு அப்படின்னா உங்கள் கூட அந்த நான் என்ன பண்ணேங்கிறத கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து நம்மளோட ஸ்பினாச் கீரை. இந்த ஸ்பினாச் கீரை எல்லாம் பெருசாகி சீடு விட்டு அந்த அளவுக்கு இருக்குது. இதையெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி எல்லாம் இப்போ தான் பூ பூத்துட்ருக்கு. நம்ம தோட்டத்தில் இவ்வளோ வேலை பார்க்குறோம், இவ்வளோ எஃபோர்ட் போடுறோம்ல, அதெல்லாம் ஒர்த்தா அப்படின்ட்டு எனக்கு நிறைய டைம் யோசிச்சுட்டே இருப்பேன். உங்கள் கூட ஒரு டாக்குமெண்ட்ரியை பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறேங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்க சில பகுதிகளில் இருக்க மக்கள் எல்லாரும் நூறு வருஷத்துக்கு மேலே ஆக்டிவாக ஹெல்த்தியாக இருக்காங்களாம். இதை பற்றி டான் பியூட்னர் அப்படின்ட்டு ஒரு ரிசர்ச்சர் அந்த இடத்துக்கெல்லாம் ட்ராவல் பண்ணி போயிட்டு அவங்க என்ன லைஃப் ஸ்டைல் வாழுறாங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் கேதர் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்ரியாக நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதோட பேர் என்னென்னா secrets of the blue zones. இதில் நிறைய எபிசோட்ஸ் இருக்குது. இன்றைக்கி நான் ஃபஸ்ட் எபிசோடை மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதோட ஃபஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் இருக்க ஓக்னாவா அப்படின்ட்டு ஒரு ஊரில் இருக்கிற மக்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே விவசாயம் பண்ணுறாங்க. செகண்டு, ப்ராசஸ்ட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறாங்க. தேர்டு, வயிறு முட்டை சாப்பிட மாட்டாங்களாம், எயிட்டி பர்சன்ட் தான் சாப்பிடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த ஊரில் கிடைக்கிற காய் பழம் அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியாக நூறு வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துட்டும் வராங்க. அப்படியே நம்ம ஊருக்கு வருவோமா? நம்ம ஊரில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் விவசாயம் பண்ணும்போது இப்படி தானங்க வாழ்ந்தாங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற இயற்கையான காய் பழம் அதெல்லாம் சாப்பிடுவாங்க. முக்கியமாக சீசனல் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவாங்க. லைக் சம்மரில் பார்த்திங்கன்னா பலாப்பழம், மாம்பழம், நாகப்பழம் அப்படின்ட்டு சீசனல் ஒரு ஃப்ரூட் கிடைக்கும், அதெல்லாமே சாப்பிடுவாங்க. அவங்க ஹெல்த்தியாகவும் வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போது நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? ப்ராசஸ்ட் ஃபுட் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால தான் நம்மளோட ஆயுட்காலமே குறைஞ்சிருச்சு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நம்மளால் முடிஞ்ச வரை ப்ராசஸ்டு ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இயற்கையான முறையில் கிடைக்கிற காய் பழம் அது எல்லாத்தையுமே சாப்பிடலாம். அதுக்காக தான் நான் இங்கே இந்த காய்கறி தோட்டமே வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி தோட்டம் வச்சு தான் இந்த காய்கறியெல்லாம் வளர்க்கணும் அப்படின்லாம் இல்லை. நம்ம ஊரில் நிறைய பேர் மாடி தோட்டம் வச்சுருக்காங்க. மாடி தோட்டம் இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன பாட்டில் ஒரு குட்டி செடியை வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்களேன், ரொம்ப வந்து சந்தோஷப்படுவீங்க. நம்ம ஹெல்த்தியாக வாழ்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரை தானே, பண்ணி பார்க்கலாமா? ஸோ உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்கணும், ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக நெட்ஃப்ளிக்ஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ நாள் நான் யோசிச்சுட்டு இருந்ததில்ல, இவ்வளோ எஃபர்ட் போடுறோம் அது வந்து ஓகேவா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இவ்வளோ எஃபர்ட் பத்தாது, இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடு, அப்போ தான் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வாழ முடியும் அப்படின்ட்டு தோணுது. தோட்டத்தில் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா வந்து நான் உள்ளே சும்மா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பாம்பு பார்த்துட்டேங்க. ரொம்ப பயமாயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து மாமா என்ன சொன்னாங்க, இப்போ செடியெல்லாம் நம்ம ஓவராக வந்து கீழெல்லாம் படர்ந்துருக்கு, அதெல்லாம் வந்து அப்படியே இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பூச்சி பாம்பெல்லாம் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணுவோம், கீழே இருக்கிற செடியெல்லாம் மட்டும் ரிமூவ் பண்ணிடுவோம். கொடியெல்லாம் வந்து எடுத்து ட்ரலீஸ் மேலே போட முடிகிற அளவுக்கு போட்டுட்டு மற்றதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம். ஏன்னா குழந்தைங்க இருக்காங்க, பேக்யார்டுக்கு வருவாங்க, இதுக்கு மேலே சம்மர் வேறு, அதனால் வந்து ரிமூவ் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. ஆனால் அந்த செடியெல்லாம் வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக எனக்கு தெரியும். அதையும் மீறி நான் கட் பண்ணுறேன்னா குழந்தைங்களோட நலனை கருதி இதை பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இது தாங்க ஃபைனல் லுக்கு. ஸோ நம்மளோட கார்டனை எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. அண்ட் தண்ணியும் விட்டுருக்கேன். இப்போ தான் பார்த்திங்கன்னா இருக்கிற கொடியெல்லாம் எடுத்து ட்ரல்லிஸ் மேலே எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டுட்டு மற்றதெல்லாம் நான் கட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். வேறு வழி தெரியல எனக்கு. ஏன்னா வந்து பாம்பெல்லாம் வந்துருச்சா அந்த பயம். அதனால் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அன்றைக்கி வந்து சமைக்கிறதுக்கு தோசைக்காய், அதுக்கப்புறம் புடலங்காய், குக்கும்பர் எல்லாத்தையும் பறித்து எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக நம்மளோட தோட்டத்தில் என்னென்ன காயெல்லாம் காய்ச்சிருக்கு அப்படிங்கிறத உங்கள் கூட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா subscribe பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி சப்போர்ட்டை எனக்கு எப்போவுமே கொடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.